Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான கேரளா ஸ்பெஷலான சம்மந்தி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப tasty யாக சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேங்காய் வச்சு நம்ம பண்ணுறதா, நம்ம ஊரில் இது துவையல்னு சொல்லி சொல்லுவாங்க, கேரளாவில் வந்து இது சம்மந்தின்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து கிரேவி பொரியல் கூட்டு இல்லாமல் நம்ம வந்து எப்போதுமே வந்து பண்ண மாட்டோம். நமக்கும் அந்த ரைஸில் வந்து ஏதாவது கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து நமக்கும் யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணலாம். ஆனால் இது வந்து நம்மளே செஞ்சிடலாம். வெறும் ரைஸை மட்டும் நீங்கள் வச்சுட்டு இந்த சம்மந்தியை ரெடி பண்ணிங்கன்னா டக்குன்னு ரைஸில் போட்டு அப்படியே வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடணும். இது தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். டக்குன்னு ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். காரம் நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி, அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு நாலு, கருவேப்பிலை போட்டு இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது காஷ்மீரி ரெட் சில்லியாக இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த கேரளா சம்மந்தி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், ரெட்டிஷாக. அதுக்கு நமக்கு வந்து அந்த மிளகா வத்தல் எனக்கு கிடைக்கல. அதனால் நான் கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த எண்ணெயிலேயே நான் சேர்த்துட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்காது. சில பேர் அப்படியே வந்து அரைப்பாங்க அதிலேயே போட்டு. நான் அப்படி போடலை, அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவேன். அந்த ஹீட்லேயே உங்களுக்கு நல்லா அதுக்கப்புறமா அந்த ஸ்மெல் எதுவும் பச்சை ஸ்மெல் எதுவும் இருக்காது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சம்மந்திக்கு வந்து ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு மிளகாய் வத்தல், நாலு சின்ன வெங்காயம், புளி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன் நான். அதுலேயே கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், காஷ்மீரி ரெட் சில்லி. அது வந்து தேங்காய் வந்து கேரளா சம்மந்தி வந்து உங்களுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெட்டு கொஞ்சம் வந்து அந்த காஷ்மீரி சில்லி போடுறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து இந்த மிளகா வத்தல் போட்டிருக்கிறதுனால கலர் கிடைக்கிற கிடைக்காது. அதனால் நான் அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து உங்களுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து வேறு எதுவும் நீங்கள் வந்து தனியாக வந்து கலருக்குன்னு எதுவும் தேவையில்லை. அதனால் நான் அந்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரமும் அதே மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு வந்து எப்போதுமே போர் அடிக்குமா, நமக்கு வந்து கிரேவி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணும். நமக்கு வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறப்ப இந்த தேங்காயை இந்த சம்மந்தியை வந்து நம்ம ரெடி பண்ணோம்னா வெறும் ரைஸ் மட்டும் வச்சுட்டு இதை மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா செம சூப்பராக சுவையாக tasty யாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சுன்னா ரொம்ப ஈஸி பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். என்னென்னா இதை வதக்குறது மட்டும்தான், அது ஆறுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். மொத்தத்தில் வந்து எடுத்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். தேங்காய் மட்டும் உங்களுக்கு வந்து நல்லா திருவி எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு அந்த கருப்பு கருப்பாக இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ் காயாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் போதும். இப்போ நான் ஒரு கப் தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஜாரில் வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே வந்து ஜாரில் சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருக்கிற மிளகா வத்தல், இஞ்சி, பூண்டு, புளி, மிளகாத்தூள், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு. தண்ணி ஊற்றாமல் உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் வந்து உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். இது அப்படி தான் இருக்கும் இது துவையல், அதாவது சம்மந்தி. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வேணால் உங்களுக்கு வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துருந்தேன். இப்போ நான் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் ரெண்டு ஸ்பூன் விட்டுருந்தேன் நான். ஊற்றி ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஜாரில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இது வந்து ரொம்ப நைஸாலாம் அந்த அளவுக்குலாம் வராது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு வந்தால் போதும். ஓரளவு நைன்டி பர்சன்ட் அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இப்படி நம்ம கையில் எடுத்தோம்னா இப்படி நல்லா பிடிக்கிற மாதிரி வரணும். இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கிறனால எவ்வளோ அழகாக வருதுன்னு பார்த்தீங்களா? இப்போது உங்களுக்கு கே சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா உருண்டையாக நான் இப்போ ரெண்டு உருண்டையாக வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கிறேன் நான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ரைஸ் மட்டும் பண்ணிவிட்டு வெறும் இந்த துவையல் இந்த சம்மந்தியை ரெடி பண்ணிட்டீங்கன்னா, நம்ம ஊரில் இது துவையல் தான் நம்ம சொல்லுவோம். நம்ம தேங்காய் துவையல் செய்வோம்ல, அதை தான் அவங்க வந்து கேரளாவில் சம்மந்தின்னு சொல்லி செய்கிறாங்க. நான் ஒரு மூணு உருண்டையாகவே பிடிச்சிக்கிறேன் நான். இன்னொன்று கொஞ்சமாக ஒரு சின்ன உருண்டையாக இருக்குது.
ரைஸில் நீங்கள் போட்டு சாப்பிடும்போது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப tasty யாக சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே இதுக்கு தேவையே இல்லை. ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பராக சம்மந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.